கருப்பட்டி கருங்குருவை அரிசி எல்லாம் போட்டு எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்துக்கணும். இரநூறு இரநூறு கிராமு. நான் இந்த இதயம் பிராண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, நல்லெண்ணெய், அதுலேயே வந்து எள்ளு பேக்கெட்டில் விற்பாங்க டிபார்ட்மெண்ட்டில், அதுதான் வாங்குறது. அந்த எள்ளு வந்து குவாலிட்டி நல்லா இருக்கு. நீங்களும் வேணும் அப்படின்னா ஒரு நல்ல குவாலிட்டி ஆஃப் எள்ளு டிபார்ட்மெண்ட்டில் வேணும்னா அந்த பிராண்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நல்ல இதமாக வறுத்து ஒரு சைடில் வச்சுட்டு நானூறு கிராம் எள்ளு டோட்டலாக எடுத்திருக்கோம், வெள்ளையும் கருப்பும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் வந்து நடக்கடலை போட்டு வறுத்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். கருப்பட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதை நல்லா பவுட்ரு பண்ணிட்டு லைட்டாக ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அடுப்பில் வச்சுட்டிங்க அப்படின்னா அது மெல்ட் ஆகி நல்ல ஒரு க்ரீமி பாகு மாதிரி வரும். அதை ஒரு சைடு வச்சுட்டு அந்த கருங்குருவை அரிசியை ஊற வச்சு அதை உணர்த்திட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கிறது. பச்சரிசி போடுவாங்க, அதுக்கு பதிலாக நான் கருங்குருவை போட்டிருக்கேன். வெல்லம் போடுவாங்க, நான் வந்து கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டியோட டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மைல்டு ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ இனிப்பு ரொம்ப பிடிக்காது அப்படின்னா நீங்கள் கருப்பட்டி ட்ரை பண்ணி பாருங்க.